வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. புதுவாழ்வு சமூக சேவை தொண்டு நிறுவனம் மற்றும் உங்கள் நண்பன் கல்வி அறக்கட்டளை சார்பில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. சர்வதேச மாற்றுத்திறனாளிகளின் தினத்தை முன்னிட்டு புதுவாழ்வு சமூக சேவை தொண்டு நிறுவனம் மற்றும் உங்கள் நண்பன் கல்வி அறக்கட்டளை, ஸ்ரீ அண்ணாமலையார் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்சிட்டி மருத்துவமனை மருத்துவர்கள் பங்கேற்ற மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் சென்னை செங்குன்றம் அடுத்த தீர்த்தங்கரையப்பட்டு சமுதாய நலக்கூடத்தில் புதுவாழ்வு சமூக சேவை தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் ஏ செங்குட்டுவன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் நியூ லைஃப் என்ஜிஓ பொருளாளர் சுதா மங்கையரசி வரவேற்புரை நிகழ்த்தினார். ஸ்ரீ அக்ஷய consultancy MP Nareshkumar, red hills உங்கள் நண்பன் ஆசிரியர் எம் பாபு, சமூக ஆர்வலர் மா சேட்பா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தீர்த்தயம்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா டேவிசன் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவங்கி வைத்தார். இம்முகாமில் இசிஜி, இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவை, பொது மருத்துவம், எலும்பு மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம் என அனைத்து நோய்களுக்கும் மருத்துவம் பார்க்கப்பட்டு அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களால் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட செங்குன்றம் சரகம் காவல் உதவி ஆணையர் ராஜா ராபர்ட், செங்குன்றம் சட்டம் ஒழுங்கு பொறுப்பு காவல் ஆய்வாளர் பாஸ்கர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் ஜே டேவிசன் ஆகியோர் முகாமை பார்வையிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து கிலோ அரிசி மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் என் வேல்விழி, துரை கோ ரமேஷ், V K Victor, Vignesh, G Vasudevan, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் P Ezhil, S Gurusamy, T Vijay, A Mohammed Altaf, Sameem Ahmed, S Sneha, S Sundarapriya, J Madhumitha, G Sathyapriyan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் இமானுவேல் என்டர்பிரைசஸ் நிறுவனர் எஸ் சுபாஷ் பிரியன் நன்றி உரையாற்றினார்.